SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட அழகான ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு 4 பல் தலையீத்து சினை கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமை பாருங்கள், செம்மையாக மடி எடுத்திருக்கு. இன்னும் அழகாக எடுத்திருக்கு பாருங்கள். அந்த தொப்புள் கொடியிலேருந்து மடி எடுத்திருக்குங்க. நல்லா அருமையான மடியமைப்போட மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. 4மே பூ காம்புகள் தான், நல்லா வளமான காம்புகளாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு தலைச்சங்கிடாரி, வெறும் 4 பல்லில் நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. அழகான முகலட்சணத்தில் இருக்குது. சூப்பரான உடலமைப்பில் இருக்குங்க. நல்லா அடிச்சுக்கவே முடியாது. நல்ல தரமான உடலமைப்புங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்ட்டிருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கே 13லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்றாரு. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஸோ சுழியும் சுத்தமாக இருக்குன்றாங்க. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக மாடு ரொம்பவும் இளம் பொருளுங்க. ஸோ ஒரு அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல குவாலிட்டியான பொருளாகவும் இருக்குது. அடுத்த ஈத்துக்கு சேல்ஸ் பண்ணுறதுனாலும் நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. மடி இன்னும் நல்லா தோரணையாக எடுக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் தான் மாட்டின் உரிமையாளர் நம்பர். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 63,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி 63,000 விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, டீட்டெயில் ஓரலாக பார்த்துடலாம். 4 பல்லு தலைச்சங்கிடாரி, ஒரு வாரத்துக்குள்ளே கண்ணியணும் அப்படின்றாங்க. 13லேருந்து 15 லிட்டர் கறக்கூடிய கிடாரி அப்படின்றாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். எளம்பூர்லவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. 63,000 விற்பனை விலை, அனுசரிச்சே கொடுக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.